ஆற்காடு அடுத்து உள்ள அற்புதமான நம்ம அங்காள பரமேஸ்வரி ஆலயம், கிளைவ் பஜார் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த மயான கொள்ளை அன்று அற்புதமான அலங்காரத்துடன் 18 சாமி இருந்தாலும் கிளைவ் பஜார் சாமினா ஒரு தனி வரவேற்பு. அப்படி ஒரு சிறப்பான அம்சம் படைத்த அங்காள பரமேஸ்வரி ஆலயம் திருக்கோயில் கிளைவ் பஜார் ஆற்காடு. அந்த கோயிலில் தான் நம்ம வந்திருக்கோம் ஷூட்டிங்க்கு. நம்ம முகப்பில் இருக்கோம். போகிற உள்ளே போ, உள்ளே உள்ளே போங்க, ஒரே நிமிஷம். நம்ம முகப்பில் இருந்து கோவில் உள்ளார வந்துட்டோம். இப்படி ஒரு ஆற்காடு கிளைவ் பஜார் அங்காள பரமேஸ்வரி அம்மன் வந்து இந்த மயான கொள்ளை சிவராத்திரிக்கு நம்ம அற்புதமான அலங்காரத்துடன் பாலாற்றங்கரைக்கு வந்து பூஜை புனஸ்காரம் கொள்ளையெல்லாம் விட்டுட்டு செல்லுவாங்க. அது இல்லாமல் நம்ம எங்கள் குருநாதர் காலத்தி குமரவேல் அண்ணன் கோயில் அர்ச்சகராகவும் இருக்கார், கோயில் தலைவராகவும் இருக்கார் இந்த ஆலயத்துக்கு. அது இல்லாமல் எங்களுக்கு சிலம்ப மாஸ்டர், ரொம்ப மிகப்பெரிய சிலம்ப மாஸ்டர், பிரமாதமான வேலைக்காரர். எங்களுக்கு வந்து ஒரு 43 ஆண்டுகளுக்கு முன்னேந்து அறிமுகம் எங்கள் அண்ணன் 1980லேருந்து இப்படி ஒரு அற்புதமான ஆலயத்தில் இருக்கார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. இந்த அங்காளம்மனை நீங்கள் வர முடியாதவங்க இந்த வீடியோவில் நீங்கள் சேவிச்சிங்க. உங்கள் அற்புதமான நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் கிளைவு பசார் அங்காள பரமேஸ்வரி அம்மன் வேண்டிக்கின்னு உங்கள் நியாயமான குறைகளை நிறைவேற்றி வைப்பாங்க. நம்ம அண்ணனை வீடியோ எடுத்திங்கன்னா கோயிலுக்குள்ள சொல்லுங்கள்.
எந்த விதமான குறையும் கிடையாது, கேட்டது கொடுக்கும். பணம் தவிர சகல தொழிலும் மாங்கல்யம் புத்திரபாக்கியம் எல்லாமே தரும்.
நம்ம அண்ணா சொல்லியிருக்காரு, அவர் அனுபவம் நிறையா. அது இல்லாமல் பெரிய பக்தர், தியானம் தவம் எல்லாம் செய்கிறவர். அது இல்லாமல் பெரிய சிலம்ப மாஸ்டர், அவர் பேரே காலத்தி குமரவேல். அது இல்லாமல் அந்த அற்புதமான கலைகளினுடைய ஆசான் எங்களுக்கு அந்த நம்ம இந்த நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் வகையில் அங்காள பரமேஸ்வரியை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறோம். உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சாமிகள். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கோயில் பிரகாரம் உள்ள என்ன பிரகார தெய்வங்களை வச்சுருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம. ஓம் சக்தி.